சனி பகவான் ஏன் கெடுதலை தருகிறார் என்பதற்கு ஒரு கதை உண்டு சனி பகவானுக்கு தபம் செய்வதில் தான் ஈடுபாடு இல்லறத்தில் நாட்டமே இல்லை இதை அறியாமல் அவருக்கு சித்திரதா என்பவர் தன் மகளை சனி பகவானுக்கு மனம் செய்து வைத்தார் கல்யாணமான பின்பு கூட தன் மனைவியை நேசிக்காமல் அவத்திலேயே ஈடுபட்டார் சனீஸ்வரன் ஒரு பெண்ணை இதற்காக திருமணம் செய்து கொண்டோம் என்பதை மறந்த சனி பகவானே எண்ணி எண்ணி விறக வேதனையால் அவன் மனைவி விட்டாள் ஒரு பெண்ணின் ஆசையை புரிந்து கொள்ளாத நீங்கள் கணவர் என்ற முறையில் வாழத் தெரியாது நீங்கள் தவ வலிமையில் ஆனந்தம் அடையாமல் போகட்டும் என்று சபித்து விட்டாள் சனி பகவான் நொந்து போனார் அன்று முதல் அவரது பார்வை வக்கிரமாக அமைந்து விட்டது மாற்றவே முடியவில்லை என்பது ஐதீகம் ஆகமங்களில் சனியுடைய உருவம் உடை ஆகியவற்றை பற்றி செய்திகள் வருகின்றன கரிய நிறம் உடையவன் கரிய ஆடைகள் அணிபவன் ஒரு கால் உடவன் இருகரம் உடையவன் பல கரத்திலேயே தண்டமும் இடக்கரத்தில் வரத குறிப்பும் உடையவன் பத்மபீடத்தில் வீற்றிருப்பவன் அச்ச மாலையை கொண்டு எட்டு குதிரைகள் பூட்டிய இரும்பு ரதத்தில் பவனி வருபவன் சனி பகவானுக்கு இரு வகை மந்திரங்கள் உரியது ஒன்று வேதம் இதற்கு ரிஷியாக இருப்பவர் எளிமினி அந்த மந்திரத்தில் பெயர் உஜ்னி என்ற ஸ்தந்தத்தில் அமைந்தது மற்றொரு மந்திரம் காயத்ரி சந்தசை கொண்டது அதற்கு ரிஷி மித்ர ரிஷி நவக்கிரக ஆராதனம் என்னும் நூலில் சனி பகவான் மில்லை போலே ஆசனத்தில் விற்றிருப்பான் அழகு வாகனம் உடையவன் மேற்கு நோக்கி இருப்பான் நீல மேனி உடையவன் முடி தரித்தவன் வில் வில் வரதம் அபயம் கொண்டவன் மெல்ல நடப்பவன் கருஞ்சந்தனம் பூசுபவன் கருமலர் நீல மலர் மாலையை விரும்புவர் கரும் நிறக்குடை கொடி கொண்டவன் என்று சனியை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது